வணக்கம் நண்பர்களே! நம்ம ஜேகே ஜாப்ஸில் இன்றைக்கி என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஜேஎம் ஃப்ரிக்டெக் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையிலே நான்கு இடங்களில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் மெயின்டெனன்ஸில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு மற்றும் பேருந்து வசதி இந்த நிறுவனத்தில் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் நான்கு இடங்களில் இப்போதைக்கு இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா வல்லம், பிள்ளைப்பாக்கம், திருமழிசை, இருங்காட்டுக்கோட்டை, அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர் நியரில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நான்கு லொக்கேஷனுக்கும் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு எனக்கு விருப்பம் இருக்குது, இதற்கான மேலும் தகவலை நான் தெரிஞ்சுக்கணும், இதற்கு நான் எப்படி முயற்சி பண்ணணும் அப்படின்றத கேட்டிங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபுளாகவும் இருந்ததுன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ஜேகே ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.